ஓம் ஸ்ரீமத்யை கோதாய நம. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதியந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதனம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புருபல்குண்யாம் துளசீகானனோद्भவாं வாஞ்சே விஸ்வம் பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்ஸ்ருதம் குணபாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வகமாசிரயாமி. விசேஷமாக இன்னைக்கு எட்டாவது பாசுரம் கீழ்வானம் வெள்ளன்னு. ஆதிகாலமாக ஜீவனாண்டு சம்சாரமாகிற இரவில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் எம்பெருமானுடைய பகவத் சப்தம் கேட்டு அஞ்ஞானத்திலிருந்து விலகி ஞானம் என்கிற பக்தியில் விழிக்கிறது. இந்த பக்தி என்ன? வெள்ளை மனசு அப்படின்னு சொல்லுவார். ஆகாசம் அப்படின்னாக்க மனசு, ஆகாசம் போல் மனசு. ஆகாசத்தில் எப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கி இருக்கோ அது போல மனசும் வந்து எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் ஆகாசம். அது எப்படி வெள்ளை மனசா இருக்கு. அந்த மனசுல நாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எருமை சிறு வீடு. அஜ்ஞானங்கிறதுனால நம்ம காரியத்தை செஞ்சு கொண்டு எருமை அப்படின்னாக்க என்னடா எருமை மாடு போல வர அப்படின்னா அசைஞ்சு மெதுவாக வந்துட்டு இருக்காங்க, வேற ஒன்றும். அதனால நமக்கு என்ன காரியங்கள் செஞ்சாலும் எல்லாம் மெதுவாகவே போயிட்டு இருக்கு, ஒன்றும் சரியாக நடக்க மாட்டேங்குது.
பெருவீடு அப்படின்னா என்ன அப்படின்னா, திருவீடுன்னா பெருவீடு அப்படின்னாக்கா பக்தி. நான் எம்பெருமான எம்பெருமான்கிட்ட பக்தி பண்ணால் எல்லா காரியங்களும் எல்லா காரியங்களும் சந்தோஷமாக விரைவில் நடைபெறும். அதான் பெருவீடு. மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும். அதாவது மனசு என்ன பண்றது, எங்க பார்த்தாலும் சுத்தி கொண்டிருக்கிறது, மேய்ந்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன பண்ணணும்? அதை பசுமையான இடத்துக்கு வர வேணும். குழந்தைகளை தெரிஞ்சுக்கணும். பசுமையான இடம் எது? பக்தி. பக்தியில நம்ம வர வேண்டும். இப்படி வந்தால் தான், பகவத் பக்தியில் வந்தால் தான் நாம் வந்து எல்லாத்தையும் அலைஞ்சிருக்கிற என் குழந்தைகளை வாங்குவோம். நாம் என்ன பண்ணணும்? அங்கெல்லாம் போகாதீங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா பாக்கி இடங்கள்லாம் உனக்கு சரிவிட்டு வர. உங்களுக்கு என்ன வேணும்? பக்தி. நாம் வந்து எம்பெருமானுக்கு தொண்டு செய்யணும். பகவத் பாகவதர்கள் பக்தர்கள் எல்லாருக்கும் நம்ம தொண்டு செய்யணும். நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம். போவான் போகின்றாரை போகாமல் காத்து. அதனால நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம். நீங்கள் வாங்க வைங்க. நீங்கள் என்ன பண்ணணும் இல்லை அப்படின்னாக்க பகவத் பக்தியில மூழ்கணும். மூழ்கி மங்கும் உன்னை கூவான் வந்து நின்னோம். பக்தர்கள் எல்லாரையும் கூப்பிடுவோம், எல்லாரும் வாங்கும். போதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். குழந்தைகளே, நான் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்க பெரியவா சொல்லுவோம், ஒரு கையை வச்சா சத்தம் வராது, ரெண்டு கையை வெட்டினா தான் தட்டினா தான் சத்தம் வரும். அதே போல நீங்க வந்து ஒருவராக இருக்க வேண்டாம், எல்லாரும் வாங்கும், எல்லாரும் கூடி வாங்கும். அதனால எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பகவன் நாம பஜனை செய்து வாங்கோ அப்படியே எல்லா கூவி எழுப்புற எல்லாரையும் எல்லாரும் வந்து நிற்கிற வாங்கோ. போது கலமுடைய பாவாய் எழுந்திராய். இல்லை எழுந்துக்கோ குழந்தைகளே, வாங்க நம்ம நோன்பு இருப்போம். நோன்பு இருந்து பகவத் பக்தி பண்ணுவோம். செய்து பாடி பறை கொண்டு எம்பெருமான் நாமத்தை பாடுவோம். இதை நாம் செஞ்சால் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய மாவாய் பிளந்தானை அப்படின்னாக்கா என்னது கேட்ட பிளந்துட்டா அப்படின்னாக்கா நமக்கு அஞ்ஞானம், வெறுப்புத்தன்மை, ஒரு இந்த விதத்தை ஒரு பிடிமானம் இல்லாம ஒரு தன்மை போறது காரணம் என்ன அப்படின்னாக்க அஞ்ஞானம். நான் வந்து அவரை போய் சேவிச்சோம் அப்படின்னாக்க அவன் என்ன பண்ணுவான்? அஞ்ஞானம் என்ற ராட்சசனை அழித்து விடுவான். அதனால நாம் எல்லோரும் பகவன்னாமாவை பாடிக்கொண்டு பாடி பறை கொண்டு நாம் என்ன பண்ணோம்? எம்பெருமான்ட்ட அந்த இதெல்லாம் அரக்கத்தெல்லாம் ஒழிச்சுட்டு எம்பெருமானிடம் பக்தி என்னும் வாங்கிக் கொண்டு எம்பெருமானை நாம் சென்று தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவன் தேவாதி தேவன் அப்படின்னாக்க சர்வேஸ்வரன் அவன்தான். வேற என்ன பிரதத்துவ நிர்ணயம், அவனுக்கு மேல எதுவுமே கிடையாது. வேதாசாஸ்திரம் பரம் நாஸ்தி நதைவம் கேசவாத் பரம். நாராயண போய் வேற யாரும் இருக்காடா? நான் போய் அவனை சேவிக்கலாம். அவன் நாம் போய் சேவிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் மிகவும் மனமகிழ்ந்து நம் தோஷங்கள் அனைத்தையும் போக்கி நமக்கு எல்லாம் தருவான். எப்படி அப்படின்னா, நம்ம யாரை வந்து ஜலத்தை எதை மாட்டிடுச்சோ, தாமரைப்பூ பிடிக்கிறதுக்காக போனது மாட்டிடுச்சோ, எப்படி கூட்டுது? பேர் இல்லை, ஊர் இல்லை, ஆதி மூலமே கூட்டுது. அதே போல எம்பெருமானே கூட்டா போறோம், அவனுக்கு என்ன தரும்? உடனே வந்துடுவான். அவனுக்கு கொண்டு இந்த மாதிரி தப்பு, இந்த தப்பு இருந்தாலும் அவன் போய்க்கணும். இறக்க குணம் முடியும். அதான் எம்பெருமான். எம்பெருமானிடம் நான் வந்து உன்கிட்ட போய் நான் போய் கேட்டேன், நீ போய் அவர்கிட்ட என்ன பண்ண நீ கேளு கொடுப்பார் அப்படின்னாங்க. நான் போய் என்ன கேட்பான்? ஐயா எனக்கு பெரிய பங்களா வேணும், பெரிய சொத்துக்கள் நிறையா வேணும். கேட்க இதைத்தான் நம்ம கேட்டுருப்போம். ஏன்னா நமக்கு வந்து ஐயா அதை போய் எம்பெருமான் போய் நீ கேட்டால் அது போய் அதை வேணும் இது வேணும் எதுவும் கேட்டார். ஏன்னா நீ கேட்டேன்னாக்கா என்ன ஆகும்? அது வந்து உனக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வந்து எல்லாமே நான் வந்து இதெல்லாம் போகக்கூடியது, இதெல்லாம் இது வந்து நிரந்தரம் கிடையாது. என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணணும்? அவன்கிட்ட போய் என்ன கேட்கறது அப்படின்னா ஏதாவது கேட்க வேண்டாம், நீ போய் கேட்க வேண்டாம்டாப்பா, அவனுக்கு தெரியும். ஒரு தாய்க்கு நான் வந்து ஒண்ணுமே தெரியாத இப்படி இருக்காளே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அவளுக்கு தான் தெரியும் குழந்தைக்கு என்ன டயத்தில் என்ன கொடுக்கணும். அவளுக்கு தெரியும், தாய்க்கு தெரியும் குழந்தைக்கு இந்த வேலைக்கு என்ன கொடுக்கணும், இதை செய்யணும், குழந்தைகள் இப்படி என்ன வளரணும், இப்படிலாம் வந்து தாய் பாசம்னு சொல்லுவாள் இல்லையா, அது தாய்க்கு இருக்கும். அதே போல நீ போயிட்டே போய் அவரை போய் வாங்க போய் சேர்ந்தேன்னா போகிறோம், வாங்கோ வாங்கோ எல்லாரும் வாங்கோ அப்படின்ட்டு யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் அவனுக்கு தெரியும். தாய்க்கு எப்படி குழந்தைக்கு என்னென்ன கொடுக்கணும்னு தெரியுமோ அதே போல எம்பெருமானுக்கு தெரியும். குழந்தைகள்லாம் வந்திருக்கா, வாங்கோ வாங்கோ, யாருக்கு என்ன கொடுக்கணும்னு எம்பெருமான் விசேஷமாக கொடுப்பான். அதனால் நாமும் பகவத் பக்தி செய்து பகவன் நாம சங்கீர்த்தனம் செய்து அவர்களுடைய கைங்கரியத்தை செய்து, இதில் வந்து கைங்கரியம் கைங்கரியம்னு சொல்லிட்டு இருக்க. ஒரு சமயத்தை அவர் சொன்னார், நாம் கைங்கரியம் செஞ்சாக்கா அதில் கர்மாலாம் போயிடும் அப்படின்னு. இது தப்பான வார்த்தை. உண்மையான வார்த்தை என்னன்னா, கர்மா கைங்கரியத்தில் புகும் அப்படின்னா அதோட என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, நம்ம வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு வந்து அவகாசம் கிடைக்கல, அந்த டயத்தில் கர்மா பண்ண முடியல, இப்போ கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, நீ கர்மா கைங்கரியத்தை முடிச்சுட்டு வந்து நீ கர்மா பண்ணலாம், அப்போ வந்து தோஷம் கிடையாது, அது தோஷம் கிடையாது. இதுதான் கைங்கரியம் கர்மாவில் புகும், அவ்வளோதான், புகுந்துடும். ஆனால் வந்து போகாது. நாம் செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும். செய்து நாம் எம்பெருமானை பகவத் பக்தி பண்ணால் நமக்கு என்ன வேணும் உடனே கொடுத்துருவான். அவனுக்கு தெரியும், அவனுக்கு தான் தெரியும் என்ன கொடுக்கணும்னு. நம்ம இவனுக்கு அதான் என்ன அப்படின்னாக்க, ஒரு அணில்கிட்ட போய் பந்தை கொடுத்து விளையாடணும், அப்படி விளையாடணும். அதால முடிஞ்சதுதான் என்ன என்ன கொடுக்கணும், அதுதான் கொடுக்கணும். யார்கிட்ட கொடுத்தோம் ஒரு எறும்பு பிடிச்ச அடி அப்படின்னா அதுக்கு என்ன முடியும்? அடிக்க முடியுமா? முடியாது. அதால் என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும். அதே போல யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அவனுக்கு தான் தெரியும். அதனால நாம் அனைவரும் வேற சிந்தனை இல்லாமல், அதுதான் இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்க, அனன்யா சிந்தையம் தோமா, வேற சிந்தனைகள் இல்லாமல் நாம் அனைவரும் பக்தியுடன் எம்பெருமானை போய் சேவித்தால் அவன் என்ன நம்ம கொடுக்கணும் ஆராய்ஞ்சு அவனே கொடுப்பான். அதனால நமக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. ஆனாலும் எல்லோரும் பக்தி செய்து எம்பெருமானை தொழுது அவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமூர் கடபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத் ஸ்ரீ விஷ்ணுசித்தார்ய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். லோகாஸ்தமஸ்தா.